அண்ணே, நீங்க என்ன நீங்க?
என்னடா நடு ரோட்ல உட்காந்து லேப்டாப் நோண்டிக்கிட்டு இருக்க? பெரியப்பா அன்னைக்கே சொன்னாரு, வீடியோ எடுக்கிறேன்னு போனை தூக்கிட்டு சுத்துறேன்னு. அப்ப தெரியல, இப்பதானே தெரியுது. பிச்சைக்கார மாதிரி நடு ரோட்ல உட்காந்து நோண்டிக்கிட்டு இருக்க.
இல்லண்ணே, இப்ப கூட யூடியூப் சேனலுக்கு தானே நான் எடிட் பண்ணிட்டு இருக்கேன். எப்படியும் நல்ல நிலைமைக்கு வந்துருவேனே.
கிழிச்ச. இந்த முகரையை எங்கனாலேயே பார்க்க முடியல, அப்புறம் எப்படா மத்தவங்க பார்ப்பாங்க?
அப்பா ஸ்தானத்துல இருக்க நீனே அப்படி பேசாதண்ணே. ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணே, நான் எப்படியும் மேல வந்துருவேனே.
மூஞ்சியும் முகரையும் பாரு. நீ வேணா பாருடா, நடுத்தெருல தான் நிக்க போற. இங்க ஒரு இதே மாதிரி சொல்ற பேச்ச கேட்காம திரிஞ்சுக்கிட்டு இருந்த நீ பிச்சை தான்டா எடுக்கணும். ஒழுங்கு மரியாதையா பொழைக்கிற வழியை பாரு.
அண்ணே, நான் சொல்றதை மட்டும் காது கொடுத்து கேளுண்ணே.
ஏ நிறுத்துடா. எனக்கு ஆபீஸ்ல 1000 வேலை இருக்கு. நான் ஒன்னும் உன்னைய மாதிரி வெட்டியா இல்ல. போடா.
நம்மளை யாருமே புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்களே. நம்ம பெத்தவங்கள்ட்ட சொன்னா அவங்களும் புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க, மற்றவங்களும் புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க. நம்மளை நம்ம நம்புனா மட்டும்தான், வேற யாரும் நம்பணும் தேவையில்ல. நம்ம கோலை நோக்கி நம்ம தான் ஓடி ஆகணும். சொல்லு மச்சான்.
டேய் மச்சான், நீ லாஸ்டா போட்ட வீடியோ செம்ம ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்குடா.
என்ன மச்சான் சொல்ற? ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கா?
நீ இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்குலாம் பலன் கிடைச்சிருச்சுடா. அவன் சொல்றான், இவன் சொல்றான், எவன் சொல்றான்னு கேட்காத. உன் கோலை நோக்கி நீ ஓடு. உனக்கு என்ன ஹெல்ப்னாலும் நான் பண்றேன்டா. வேற எவன்ட்டையும் கேட்காத.
அண்ணே.
வாடா தம்பி.
தனியா என்னண்ணே சோகமா உட்காந்துட்டு இருக்க?
ஆபீஸ்ல வேலையை விட்டு தூக்கிட்டாங்க தம்பி.
என்னண்ணே பண்ண? எதுக்குண்ணே வேலையை விட்டு தூக்குனாங்க?
யாரோ பண்ண தப்புக்கு என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கடா. அது என்ன சொல்ல வரேன்னு கூட கேட்காம என்னை அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாங்கடா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலடா. வேலை இல்லைன்னு சொல்லி எல்லாரும் என்னை கேவலமா பேசுறாங்கடா.
அண்ணே, தயவு செஞ்சு கவலை மட்டும் படாதண்ணே. என்னால தாங்க முடியாதுண்ணே. உனக்கு நான் இருக்கேனே. உனக்கு என்னண்ணே வேலை தானே? அண்ணே வாண்ணே, நான் உனக்கு வேலை தரேனே. சேனல்ல எடிட்டிங் வேலைக்கு ஆளு தானே தேவை, நீ வந்து சேர்ந்துக்கண்ணே.
இதே சூழ்நிலையில நீ இருக்கும்போது ஒரு அண்ணனா நான் உன் கூட இருந்திருக்கணும்டா. ஆனா உன்னை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தினேன். ஆனா நான் இப்ப கஷ்டத்துல இருக்கும்போது நான் உனக்கு இருக்கேனே, நான் உனக்கு வேலை போட்டு தரேன் நீ சொன்ன பாரு. ஒரு தம்பியா நீ ஜெயிச்சிட்டடா. நான் உனக்கு அண்ணன் இல்லடா, நீ தான் எனக்கு அண்ணன்.
நீ என்னதான் பேசினாலும் நீ ஏன் அண்ணனே.
என்னை மன்னிச்சிடுறா தம்பி, என் சாமியே நீ தான்டா.